நல்லா இருக்கேன் கேட்டு.
ஆ தம்பி நல்லா இருக்கான். இங்கே நம்ம டிமார்ட்டுக்கு வந்தோம். நம்ம சப்ஸ்கிரைப் வந்திருந்தாங்க. அம்மா உங்கள் பேரை சொல்லுங்கள்.
பாக்கி
பாக்கியலட்சுமி. உங்கள் பேர்? ரம்யா Sir.
Stop attention. Post of T. Priya ma'am, kindly report to H R cabin immediately.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்தோடனே என் தம்பியை கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
I repeat, post of T.
Thank you.
Priya ma'am, kindly report to H R cabin immediately.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பார்க்கிங் ஏரியா இருக்கான்னு பார்க்குறீங்களா? சரி, நானும் இப்போ டிமார்ட்டுக்கு வந்தோம். இப்போல்லாம் மாதம் மாதம் இங்கேயே வாங்கிடுறது. ஓகே, கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ் தான், விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சொல்லிட்டு வந்துட்டோம். அப்படியே ஒரு பர்ச்சேஸ் வாங்கின மாதிரி இருக்கும், பிளாக் போட்ட மாதிரி இருக்கும். ஒய்ஃப் அங்கே நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட அது எப்படி தான் டிமார்ட்டுக்கு மட்டும் அது விலை இவ்வளோ கம்மியாக கிடைக்க தெரில. கிட்டத்தட்ட நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு ஒரு பொருளுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா. நம்ம நூறு பொருள் தான் என்ன கணக்காகுது? சரி, ஓகே, போகலாமா? வண்டி அங்கே விட்டு வந்து லாஸ்ட்டை விட்டு வந்துட்டேன். ஃபுல் பார்க்கிங் இருந்துச்சு அங்கே. போகலாம். டிமார்ட் பார்க்கிங். கார் இருந்தால் கார் பார்க் பண்ணலாம், டூ வீலர்னா டூ பார்க் பண்ணலாம். ஃப்ரீயாக இருக்குது. மேலே போகிறதுக்கும் லெஃப்ட்டு. உள்ளே போய்ட்டால் தெரியாது, கூலிங்காக இருக்கும். மேலே ஃபுல்லாக டாய் செக்ஷன், டாய்ஸு, சாக்ஸு. எதை பார்க்குறது எதை விட்றதுன்னே தெரியல. நல்லா சீப்பாக தான் இருக்குது குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம். எஸ், இன்றைக்கி நான் வரப்போ ஓரளவு கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. போக போக கூட்டம் அதிகமாகிடுச்சு. எங்கள் ஒய்ஃப் அங்கே எடுத்துன்னு இருக்காங்க. ஆயில் மட்டும் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது எல்லாமே. இங்கே வாங்க, ஆயில் கொஞ்சம் சீப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கேன் கேட்டு.
ஆ தம்பி நல்லா இருக்கான். இங்கே நம்ம டிமார்ட்டுக்கு வந்தோம். நம்ம சப்ஸ்கிரைப் வந்திருந்தாங்க. அம்மா உங்கள் பேரை சொல்லுங்கள்.
பாக்கி
பாக்கியலட்சுமி. உங்கள் பேர்? ரம்யா Sir.
Stop attention. Post of T. Priya ma'am, kindly report to H R cabin immediately.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்தோடனே என் தம்பியை கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
I repeat, post of T.
Thank you.
Priya ma'am, kindly report to H R cabin immediately.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. எல்லாமே விலை கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம். நான் வீட்டில் போய்ட்டு இது எவ்வளோன்னா ரேட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? எங்கள் ஒய்ஃப் அங்கே வாங்கிட்டு இருக்காங்கன்னு. ஃப்ரிட்ஜில் இருக்கிற ப்ராடக்ட் மட்டும் தனியாக இருக்கும். விலை ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் காயம் பட்டர் விற்க கரிச்சு
It's pack cheese paneer
ம் பன்னீர் இருக்காங்க சார். இந்த இது இது இதாங்க நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வெளியே. இங்கே எவ்வளோ பார்க்கலாம்?
தொண்ணூத்தஞ்சு ரூபா.
தொண்ணூத்தஞ்சு ரூபா. இங்கே தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஃபுல்லாக அந்த ப்ராடக்ட் தான் இருக்குது பாருங்கள். மாயா போகலாம் போகலாம். இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அன்றைக்கி நாங்கள் வரப்போ கொஞ்சம் காலியாக இருந்துச்சு, இன்றைக்கி சரியான கூட்டம். இந்த அப்படியே எடுத்துன்னு போய் எங்கள் ஒய்ஃப் பிடிக்காத ஒன்று எனக்கு பிடிச்ச ஒன்று வாங்கிட்டேன். இதுதான் பாவா. இது இதுவே கிட்டத்தட்ட மூணாயிரம் ஆயிடுச்சு பில்லு. பெரிய பித்தரிச்சி அண்ணா ஆகும். ஒரு வழியாக DMartல வாங்கியாச்சு. கூட்டம் என்ன அலை மோதிடுச்சு, எப்படா வெளியே வரணும்னு ஆயிடுச்சு. போகலாமா? இங்கே DMart போயிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணால் நம்ம மூச்சு முட்டிடும் போல இருக்குது. அவ்வளோ ஒரு கூட்டம் DMartல. எப்பவுமே நான் காலையில் ஒரு பத்து மணிக்கு போனால் காலியாக இருக்கும். சரி, நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. நான் வடிவேல் சேகர், அப்புறம் ராஜ் சூர்யா, நகல் நட்சத்திரங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள பேசிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சாயங்காலம் ஒரு மூன்றரை மணிக்கு நாலு மணிக்கு போனோம். இப்போ தான் வந்தோம். சரியான கூட்டம். பொருள் வாங்குறதுக்கு கூட்டம் இல்லை, பில்லு போடுறதுக்கு ஒருத்தர் பில்லு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் போட்டுருக்காங்க. வந்துட்டேன். சரி, எப்படி அச்சின்னு புச்சின்னு ஓடி வாங்கி வந்தாச்சு. இல்லை நான் காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு பார்த்தா இது எண்ணெய் தான்.
எண்ணெய் வந்து எம்ஆர்பி அறநூற்றி முப்பது ரூபா போட்டிருக்கு.
ம்
ஆனால் இதோட ரேட் வந்து நம்ம வாங்கியிருக்கிறது ஐநூற்றி எழுபது ரூபா.
ஐநூற்றி எழுபது. ம்
ஆக்சுவலாக நான் வந்து ரீஃபில் பேக் வாங்கி இதில் தான் ஃபில் பண்ணுவேன். ஆனால் ரீஃபில் பேக்கே இந்த வாட்டி ஒரு லிட்டர் வந்து நூற்றி பத்து ரூபாய் ஆயிடுச்சு.
ம் பர்ஃபெக்ஷன் நாங்கள் எப்போ வாங்குவோம், அது பதிலாக இது வாங்கியிருக்கோம். அஞ்சு லிட்ரு என்ன ரேட்டு இது?
அஞ்சு லிட்ரு வந்து முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா.
வாங்கலாம் இல்லையா?
அது வந்து மூணு லிட்ரு வந்து கிட்டத்தட்ட ஐநூறுரூவா கிட்ட வாங்கியிருக்கோம்.
ஆ ம்
இது வந்து அஞ்சு லிட்ரு வந்து முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா. சரி, இந்த வாட்டி யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
இது நல்லா இருக்குது. அஞ்சு லிட்ரு வாங்கலாம். சரி, யூஸ் பண்ணி தான் பார்க்கலாமே.
ஆமாம்,
எல்லாம் புதுசு தான். இது வந்து நம்மளுக்கு நான் வேணாம் வேணான்னேன், இவங்க வாங்கிட்டாங்க.
பார்த்தீங்களா? இதுலேருந்து நான் ஒரு ட்ராப் கூட குடிக்க மாட்டேன்.
மாதம் அறுபத்தி ஒம்பது ரூபா. அறுபது ரூபா, அறுபது அறுபது ரூபா, அறுபத்தொம்பது ரூபா மாதம் அறுபது ரூபா, அறுபது ரூபா.
எதுங்க இதுவா? ஆமாங்க,
இவ்வளோ பெரிய பாட்டில் அறுபது ரூபா. அது இல்லாமல் சோப்பு கீப்பு இதெல்லாம் குட்டி குட்டி ஐட்டம்ஸ் இதெல்லாம் பார்த்தோம் பாருங்கள். இதெல்லாம் வாங்கி
அந்த ஹேண்ட் வாஷ் கூட கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. அது எடுங்க, சந்தூர் ஹேண்ட் வாஷ்.
இந்த இந்த இதெல்லாம் பாரு,
இது தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு பாருங்க.
சந்தூர் இவ்வளோ பெரிய பேக்கெட் இருக்குல்ல.
இதில் பேக்கெட் தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு.
ம்
ஆனால் இதோட ரேட் வந்து எண்பது ரூபா தான் நினைக்கிறேன்.
ஸோ எல்லாமே கொஞ்சம் ரீசனபிள் தாங்க. ஆனால் என்ன கூட்டம் தாங்க, பெஜாராக இருக்கும். நம்ம என்ன அது சொல்லுவாங்க பார்த்துங்க. இதில் வந்து வேறு என்னன்னா இது பன்னீர் வாங்கணும். அது ரொம்ப விலை கம்மி. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா போட்டுருந்துச்சு. ஆக்சுவலாக தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இல்லையா? முப்பது ரூபா ஒரு பொருளை. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பா
நிறைய பொருள் அது மாதிரி முப்பது, இருபது, நாற்பது, ஐம்பதுன்னு சொல்லி நிறைய பேர்
ஆக்சுவலாக நான் வாங்கின பொருளோட ம ம மதிப்பு வந்து முந்நூற்றி மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா.
மூவாயிரத்தி
ஆக்சுவலாக எவ்வளோ மிச்சம் சேவிங்ஸ் பக்கத்தில் போட்டுருவாங்க பாருங்கள்.
சேவிங்ஸ் இருக்குது பாருங்க. இதோ இது ரவுண்ட் பண்ணி எட்நூத்தி
எட்நூற்றி முப்பத்தாறு ரூபா மிச்சமாயிருக்கு, அவ்வளோதாங்க. பெட்ரோல் ஒரு முப் ஆமாம், பெட்ரோல் ஒரு முப்பது ரூபான்னு வச்சுக்கோங்க.
சில்லற சில்லறையாக சேர்த்து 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 எல்லாத்துலேயும் நூறு இரநூறுன்ட்டு.
இங்கேருந்து போகிறதுக்கு எட்நூறுரூவா மிச்சம். ஆ அவ்வளோதாங்க. நான் பார்க்கிங் வந்தாலும் நடக்கணும், பைக் வந்தாலும் நடக்கணும், அது லிஃப்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும், மற்றபடி ஒன்றும் கிடையாது. மாதம் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். போன மாதம் போகிறப்ப ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு, அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த வாட்டி
வீக் டேஸில் தான் போனால் கூட்டம் இருக்காதுன்னு சொல்லி போனோம். இந்த வாட்டி என்னென்னா ஸ்கூல் ஓப் ஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இந்த வாட்டர் பாட்டில், பேகு எல்லாமே சீப்பாக இருக்குது கொஞ்சம் ரேட்டு.
ஆமாம்,
ஸோ எல்லாமே வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. டிஃபன் பாக்ஸு, அந்த லஞ்ச் பேக் பண்ணுற ஐட்டம்ஸு, ஸ்கூல் பசங்களோட இது திங்ஸ் வாங்குறதுக்கு எல்லாம் வந்திருக்காங்க. அதுதான்.
நம்மளோட சப்ஸ்கிரைபரும் வந்திருந்தாங்க இன்றைக்கி.
ஆமாம்
நாங்கள் அவங்க அம்மா, அவங்க பொண்ணு, அவங்க பேரன் அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களோட ஒரு thanks. இது வந்து ஒரு ஜஸ்ட்டு போயிட்டு வந்து இப்போ வர வர தெரிய போ தெரிய ஆரம்பி dmart தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இல்லை எங்களுக்கே தெரியாமல் இருந்துச்சுங்க.
ஆமாம்
கடைசியில் எங்கள் மருமக சொல்லி, என் மகன் சொல்லி போனோமேன்ட்டு போனோம். ஆனால் இவ்வளோ மிச்சமாகுது இல்லையா, ரீசனபுளாக இருக்குது.
ஆமாங்க.
நூறுரூவா இந்த மேங்கோ, அது வந்து அறுபது ரூபா தராங்கன்னா பார்த்துங்க. இது நூறுரூவா ஆக்சுவலாக இந்த பாட்டில். ஏப்பா
அவருக்கு அதே தாங்க, வேற எதுவும் இல்லை. ஒரே இது அவர் டிமார்ட்டுக்கு வரதே இதை வாங்குறதுக்கு தான் அவரு.
வேணாம் வேணாம் வேணாம், வாங்காத வாங்காதனா தாங்க. நான் நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க, வேணும் வேணுன்றாங்க அவங்க. சரி ஓகே ஓகே, நீங்களாம் டிஃபன் பண்ணிட்டீங்களா? நான் இப்போ இட்லி தேங்காய் சட்னி ஆயிருக்கு. தம்பி கீழே கொடுத்துருவாங்க. வந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. எல்லாரும்னா அவங்க அம்மா அப்பா தம்பி நம்ம வீட்டில் அவ்வளோதான்.
இதே சொல்லிட்டு.